வா.
இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. ஏ மாப்பிள்ள, क्या बनाएगा?
लाम सालाना बनाएगा।
லகம் மட்டன் சொல்லணும்னா மஞ்சப்பொடி थोड़ा कमती डालो।
हम्म।
हाँ, மஞ்சப்பொடி मालूम नहीं है?
ओके, क्या है मम्मी?
हल्दी, हल्दी पाउडर थोड़ा कमती डालो।
ओके ओके।
हाँ।
மாப்ள, ஆயில் கம்தி டாலோ பாத் மே.
हम्म। Okay okay.
இன்னைக்கு நம்ம ரூமில் உள்ள பங்காளி தான் பங்காளி ஸ்டைலில் கரியானம் காய்ச்ச போகிறான். கறியை கழுவி அதிலே ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் நாலஞ்சு சமையல் பண்ணிடலாம் இவன் போட்டு யூஸ் பண்ணுற ஜாமானை வச்சு. ஆனால் ஒரு கரியானத்துக்கு எவ்வளோ ஜாமான் பாருங்க. சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி விட்டு கூடவே வெங்காயம் தக்காளியும் கொட்டி விட்டு பச்சை மிளகா பற்றியெல்லாம் பத்து பச்சை மிளகா இருக்குது. வெள்ளனுமே கொல்ல கதவை தட்ட போகிறாங்க. நல்லா ஒரு மிக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டு வேறு எதுவும் வேலை இருந்தால் போய் பார்த்துட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு அது கொதிக்கும். அந்த பக்கமாக மசாலா ரெடி பண்ணுறான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு மிக்ஸில் போட்டு அப்படியே வச்சுட்டான். அங்கிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து நல்லா கறி ஒரு அரை பதம் முக்கால் பதத்துக்கு வரவும் ஒரு மிக்ஸில் போட்டு விட்டு கறியில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணி விட்டான். அவ்வளோதான் சமையல். அப்படியே இனிமேல் ஒரு ஒரு மணி நேரம் வேறு எதுவும் வேலை, துணி துவைக்கிற வேலை, வீடு வாசல் கழுவுற வேலை இருந்தாக்கா அப்படியே போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடலாம். ஈஸியான கரியானம், சிம்பிளான கரியானம். கூடவே வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அதையும் ஊற்றி சிம்மில் வச்சுட்டான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை எடுத்து நல்லா வறுத்து நல்லா இடி இடின்னு இடித்து அதையும் கொஞ்சம் ஃபைனலாக போட்டு விட்டா வாசம் நல்லா இருக்குன்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டாக. அதையும் போட்டு விட்டு ஒரு மிக்ஸில் போட்டு வச்சாச்சு. பங்களாதேஷ் கரியானம் ரெடி. பார்க்கவே நல்லா இருக்குல்ல? ரூமுக்கு தூக்கிட்டு போய் வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட வேண்டியதான். ஈஸியான சமையல். சமைக்க தெரியாதவங்க கூட சமைச்சிக்கலாம். கிண்டி விட்டு கறி இல்லைன்னா நமக்கு எது தேவையோ அது வர மாட்டேங்குது, தேவையில்லாததான் மொதல் வருது. அவ எல்லாத்தையும் பிடிச்சி டெலீட் பண்ணி விட்டுட்டு சாணத்தையும் சோத்தையும் வச்சு இறுக்கி விடலான்னு பார்த்தாக்கா மைக்கு ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குள்ள. அவளையும் தூக்கி வெளியே வீசிட்டு கறி சோத்தையும் வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். கொஞ்சமாக கரியான தள்ளி ஊர்லேருந்து வந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இது எங்கள் உம்மாவோட ரெசிபி. நல்லா ஆணத்தையும் எலுமிச்சம்பழத்தையும் வச்சு தொட்டுக்கிட்டா சும்மா சுள்ளுன்னு இருக்கும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.